அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, அவங்க என்ன விஷயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த 7 நாட்களானது அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தையும் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நிகழ்த்தி கொடுக்க போகுது, மேலும் இவங்க ராசியில் கிரகங்களுடைய அமைப்பு இந்த 7 நாட்களில் எப்படி அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனிகள் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கார், செவ்வாய் மேச ராசியில் இருக்காரு, புதன் கடக ராசியில் இருக்காரு, மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் 7ஆம் தேதி அன்று கடகத்திற்கு செல்ல போறாரு. மேலும் கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளை பயணம் செய்கிறாரு. மேலும் துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு செயலும் செய்தாலுமே அதில் முழு கவனத்தோடு நிதானத்தோடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தாங்க. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 6வது இடத்துல அமரப்போறாரு. இதனால ஹோட்டல் தொழிலில் நீங்கள் புதிய தெம்போடு இறங்குவீங்க. மேலும் உணவுப் பொருட்கள் விற்பனை அபாரமான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில தான் சூரிய பகவான் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு. மேலும் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கு வேண்டிய அரசு அனுமதியும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான வாய்ப்பை சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 4வது இடத்துல அமர்வதால பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கத்தை தீர்ப்பதற்காக காவல் நிலையத்திற்கு நீங்க செல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த சகோதரியே சொத்துக்காக வழக்கு தொடுப்பார்கள். மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில 7ஆம் இடத்துல அமர்வதால திட்டம் போட்டு செய்கின்ற காரியங்கள் கூட சில நேரத்தில் எதிர்மறையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக பிளான் பண்ணி அந்த விஷயத்தை செய்வீங்க, நல்லபடியாக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க காரியம் கூட உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை தாங்க கொடுக்கும். இதெல்லாமே புதன் பகவானால் நடக்க போகுது. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 5வது இடத்துல அமர்வதால் வீம்பாக செய்கின்ற காரியங்கள் கூட சில நேரங்களில் வெற்றியை கொடுக்கும். அதே போல் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் 6 மற்றும் 7ஆம் இடத்துல அமர்வதால் எவ்வளவுதான் சமாதானம் படுத்தினாலும் மனைவியிடம் நல்ல பெயர் எடுப்பது சாதாரண காரியம் கிடையாது. மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல அமர்வதால் அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபைலில் கையெழுத்து போடும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த காலகட்டத்தில் 3வது இடத்துல அமர்வதால் சகோதரியின் வெளிநாட்டு பயணத்திற்கு பண உதவி நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் 9வது இடத்துல அமர்வதால் நீங்கள் கேட்ட பண உதவி தடை இல்லாமல் கிடைத்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கேது பகவான் உங்களுடைய ராசியில் வந்து 9வது இடத்துல அமர்ந்து கொண்டு நிறைய விதமான மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் குறிப்பாக பண விஷயத்தில் உங்களுக்கு நிறைய விதமான விஷயங்களை உதவி கொடுப்பாரு, உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல குரு சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், களத்திரஸ்தானத்துல புதன், பாக்கியஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 7/7/2024 அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால உங்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மன உறுதி இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கும். எதையும் கண்டு அஞ்சாமல் நீங்கள் பணியாற்றுவீங்க. அதாவது எதுக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயந்துக்கவே மாட்டீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் துணிந்து அந்த விஷயத்தை வெற்றிகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குவன்மையால் காரியம் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். பண தேவை ஏற்படும். அந்த தேவை கூட உங்களுக்கு தக்க சமயத்தில் தானாகவே கிடைக்கும். தேவையான நேரத்தில் மற்றவர்களின் உதவியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் கிடைக்க போகுது. புதிய சொத்து வாங்குவதில் கவனம் நீங்கள் ரொம்ப செலுத்த வேண்டுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திறமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்ள உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 நாட்களில் மேலதிகாரிகள் சொல்வதை செய்வதன் மூலமாக நிறைய விதமான நற்பலன்களும் சலுகைகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது ரொம்பவே ஒரு நல்ல விதமான காலகட்டமாக வேலை செஞ்சு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே நல்ல திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகுது. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அனைத்துமே விலக போகுது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புதிதாக செய்யும் காரியங்களில் கவனம் ரொம்ப தேவைங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவில் இந்த காலகட்டத்தில் தானாகவே தேடி வரப்போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய விஷயத்திற்கு முயற்சி செய்திருப்பீங்க. அது முக்கியமாக கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் தானாகவே போய் முயற்சி செஞ்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் முயற்சிக்கேற்றாற் போல் எந்த ஒரு பலனுமே அந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த 7 நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் முயற்சியே செய்யலைன்னா கூட உங்களுக்கு தானாகவே நிறைய விதமான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. மேலும் உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். பொருளாதார வசதி நல்ல முறையில் மேம்படும். பொதுமக்களிடம் உங்களுக்கு பெரும் மதிப்பு இருந்து வரும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசிரியர் சொல்படி பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற்று வெற்றிகரமாக அடைய உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ மறக்காமல் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து நீங்கள் இந்த 7 நாளைக்கு பார்த்து கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை வணங்கி வர உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனிக்கிழமை அன்று சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எள் தீபம் ஏற்றி வர, மேலும் காக்கைக்கு சாதம் இட்டு வர கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் செய்து பாருங்கள். மேலும் வேலையில் இருக்கக்கூடிய பழு அனைத்துமே குறையக்கூடுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, கிரகங்களுடைய அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு, மேலும் நீங்கள் இந்த 7 நாட்களில் என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.